எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்கே கொடுத்திருக்கக்கூடிய எண்களை கவனிங்க. 0, 1, 3, 7, 15. அடுத்த எண் விடுபட்டிருக்கு. அப்போ முதல் எண்ணான 0வை 2 அடுக்கு 0 மைனஸ் 1ன்னு எழுதி பாருங்க. 1 மைனஸ் 1 0. சரியா கிடைக்குதா? அதே போல் அடுத்த எண்ணுக்கு 2 அடுக்கு 1 மைனஸ் 1ன்னு போட்டு பார்க்கலாம். அப்போ 2 மைனஸ் 1 1. அடுத்த எண்ணுக்கு 2 அடுக்கு 2 மைனஸ் 1ன்னு கொடுத்தீங்கன்னா 4 மைனஸ் 1 3. சரியா இருக்கா? அடுத்த எண் 2 அடுக்கு 3 மைனஸ் 1ன்னு எடுத்தா 8 மைனஸ் 1 7. அடுத்த எண் 2 அடுக்கு 4 மைனஸ் 1ன்னு எடுத்தோன்னா 16 மைனஸ் 1 15. அப்போ அடுத்த எண் என்னவா இருக்குன்னு பாருங்க. 2 அடுக்கு 5 மைனஸ் 1 தான் இருக்கணும். அப்போ இதை சுருக்கணும்னா நமக்கு 32 மைனஸ் 1 31. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் ஏ 31.